நம்ம அத்தனை பேரும் எதை எதிர்பார்த்திருக்கிறோமோ அதை அவர்கள் மீண்டும் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள் அதாவது இந்த அறுபது நாள் ஒப்பந்தத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பணைய கைதிகளையும் நாங்கள் விடுவிப்பதற்கு தயார் இல்லை என்பதை மிக தெளிவாக சொல்லி இருக்கிற அதே நேரம் சவுதி அரேபியா உள்ளிட்ட கல்ஃப் நாடுகளும் அதே போன்றே பர்ஷியன் கல்ஃப்ல இருக்கக்கூடிய ஈரான் உள்ளிட்ட அனைத்து நாடுகளும் ஒன்றிணைந்து அடுத்த கட்ட காசாவினுடைய நிலை தொடர்பாக நிரந்தர யுத்த நிறுத்தம் தொடர்பான முன்னெடுப்புகளை செய்து வருவதாக சொல்லியிருக்கக்கூடிய நிலையில் நிரந்தர யுத்த நிறுத்தத்திற்கான பேச்சுக்கள் எப்போது ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்பதையும் தங்களுடைய ப்ரப்போசலில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் மிக அழகாக துல்லியமாக புத்தி சாதரியத்தோடு முன்வைத்திருக்கிறார்கள் என்பதை நாம் அத்தனை பேரும் மனமு வந்து ஏற்றுக்கொள்ள கூடிய நிலையில் அவர்களுடைய ப்ரப்போசல் அமைந்திருக்கிறது அதில் வரக்கூடிய தகவல்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு ஒரு முக்கியமான பிரேக்கிங் நியூஸான ஒரு செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் இந்த வீடியோ பதிவு வெளியிடப்படுகிறது நமக்கெல்லாம் தெரியும் காசாவில் அறுநூறு நாட்களுக்கு மேலாக தொடர்ந்து யுத்தம் நடைபெற்று வருகிறது பாலஸ்தீன விடுதலை இராணுவம் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு இராணுவத்தோடு மோதலில் ஈடுபட்டு வருகிறது அங்கே இதுவரைக்கும் எழுபத்தி ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற ஒரு துயரமான செய்தியும் நம் மத்தியிலே தொடர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு நாளைக்கு குறைந்தது தொண்ணூறு பேர் காசாவிலே கொல்லப்படுகிறார்கள் என்கிற அதிர்ச்சிகரமான ரிப்போர்ட்டை நேற்றைய தினம் டபிள்யூஹெச்ஓ வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வெளியிட்டிருந்ததையும் நம்ம நம்முடைய செய்தியில் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருந்தோம் இந்த நிலையில் உடனடியாக காசாவில் ஒரு சீஸ் ஃபயர் யுத்த நிறுத்தம் ஒன்று ஏற்பட வேண்டும் என்கிற கோரிக்கைகள் எழுப்பப்பட்டு வந்த அதே நேரம் இந்த சீஸ் ஃபயர் வெறுமனே சீஸ் ஃபயராக இல்லாமல் பெர்மனன்ட் சீஸ் ஃபயராக மா மாற வேண்டும் என்கிற கோரிக்கைகள் தான் பெரிய அளவில் மனிதாபிமானம் மிக்கவர்களிடம் இருந்து முன்வைக்கப்பட்டு வந்தது இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்பதாக காசாவிலே ஒரு யுத்த நிறுத்தம் அறுபது நாட்களுக்கு கொண்டு வரப்பட போகிறது என்கிற தகவலை வெளியிட்டிருந்தார் இந்த யுத்த நிறுத்தம் எப்படி இருக்க போகிறது இதனை பாலஸ்தீன விடுதலை ராணுவம் எப்படி எடுத்துக்கொள்ள போறாங்க இது அவங்களுக்கு பாசிட்டிவாக இருக்க போகுதா மாறப் போகுதா என்கிற பல வாத பிரதிவாதங்கள் நடந்து வந்த நிலையில் தாங்கள் சகோதர அமைப்புகளோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறோம் அந்த பேச்சுவார்த்தைகளின் பின்னால் இது தொடர்பான பதில்களை சொல்லுவோம் என்று சொல்லி பாலஸ்தீன விடுதலை ராணுவம் விவரங்களை வெளியிட்டு நேற்றைய நம்முடைய நேற்றைய பாலஸ்தீன விடுதலை அமைப்பு பாலஸ்தீன விடுதலை ராணுவம் மற்றும் பாலஸ்தீன விடுதலைக்கான போராளிகள் அமைப்புகள் இணைந்து அவர்கள் சார்பாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஒரு முக்கியமான அறிவித்த அறிவித்தலை அது என்ன அறிவிப்பு என்று சொன்னால் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வெளியிட்டிருக்கக்கூடிய சீஸ்ஃபயர் ஒப்பந்தத்திற்கு தாங்கள் தயார் பாசிட்டிவான நிலையில் தாங்கள் இருப்பதாக அவர்கள் ஆரம்பமாக சொல்லியிருந்தார்கள் இந்த ஒப்பந்தத்தை நாங்கள் நெகட்டிவாக பார்க்கல பாசிட்டிவாக பார்க்கிறோம் ஆனால் அதிலே இந்த இந்த அடிப்படையில் தான் அந்த ஒப்பந்தம் இடம்பெற வேண்டும் என்று அவர்கள் சில திருத்தங்களோடு நிபந்தனைகளோடு அதை முன்வைத்திருக்கிறார்கள் நம்ம அத்தனை பேரும் எதை எதிர்பார்த்திருக்கிறோமோ அதை அவர்கள் மீண்டும் தெளிவு தெளிவுபடுத்தி அதாவது இந்த அறுபது நாள் ஒப்பந்தத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பணைய கைதிகளையும் நாங்கள் விடுவிப்பதற்கு தயார் இல்லை என்பதை மிக தெளிவாக சொல்லி இருக்கிற அதே நேரம் சவுதி அரேபியா உள்ளிட்ட கல்ஃப் நாடுகளும் அதே போன்றே பர்ஷியன் இருக்கக்கூடிய ஈரான் உள்ளிட்ட அனைத்து நாடுகளும் ஒன்றிணைந்து அடுத்த கட்ட காசாவினுடைய நிலை தொடர்பாக நிரந்தர யுத்த நிறுத்தம் தொடர்பான முன்னெடுப்புகளை செய்து வருவதாக சொல்லி இருக்கக்கூடிய நிலையில் நிரந்தர யுத்த

செயல்படாது என்பதை போர் நிறுத்த விதிகளை இஸ்ரேல் மீறாது என்பதற்கான உறுதிப்பாட்டை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தான் எடுக்க வேண்டும் என்பதையும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க இனிமேலும் நாங்கள் நெத்தனியாக நம்ம தயாராக இல்லை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தான் எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க மேபி சவுதி அரேபியாவுடைய அறிக்கையை நீங்க பார்த்தீங்கன்னா இந்த வேர்டு ஒன்று இருந்தது அதாவது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பை நாங்க வந்து நம்புகிறோம் அவர் கொஞ்சம் சிறப்பாக இதை பண்ணுவார் அப்படின்னு சொல்லி அவங்களை ஒரு அறிவிப்பை விடுத்திருந்தாங்க சேம் ஒரு வேர்டு இதுல இருக்க நம்ம பார்க்க முடிகிறது என்னன்னா நாங்கள் நெத்தனியாகுவை நம்ப தயாராக இல்லை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் அதே நேரத்தில் விடுதலைகள் எப்படி நடக்க போகிறது பணைய கைதிகள் விடுதலை எப்படி இருக்க போகிறது என்பது தொடர்பாக அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய ப்ரப்போசல் என்ன சொல்லியிருக்கிறாங்க சொன்னால் ஐம்பத்தி பேரை விடுவிப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறாங்க இதில் நம்ம என்ன கவனிக்கணும்னா காசாவுக்குள்ள உயிருடன் இருக்கக்கூடிய கைதிகள் சுமார் முப்பது பேர் பாலஸ்தீன விடுதலை ராணுவத்திலத்தில் இருப்பதாக நம்பப்படுகிறது அதற்கு மேலதிகமாக ஒரு முப்பது அளவுக்குண்டான பிணங்கள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று நம்பப்படுகிறது முற்றுமுழுதாக எத்தனை பேர் தங்கள்கிட்ட இருக்கிறாங்கிறத இந்த நிமிடம் வரைக்கும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு எங்கேயுமே அறிவிக்கலை எனவே அவங்கள்ட்ட எத்தனை பேர் பணைய கைதிகள் இருக்கிறாங்க அதில் எத்தனை பேர் உயிரோடு இருக்கிறாங்க எத்தனை பேர் செத்து போன பிணங்களாக இருக்கிறாங்கிறது தெரியாது இந்த ஒப்பந்தத்தின் பிரகாரம் பணைய கைதிகள் விடுதலை தொடர்பாகவும் பாலஸ்தீன விடுதலை இராணுவம் தங்களுடைய அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்கிறாங்க இதில் எதிர்த்தரப்பில் இருந்து இவர்கள் எத்தனை பேரை விடுவிப்போம்ங்கிற தகவல்களை சொல்லியிருக்கிறாங்க இதற்கு பதிலாக இஸ்ரேல் எத்தனை பேரை விடுவிக்கணும் என்கிறது தொடர்பான விவரங்கள் இன்னும் வெளியாகலை அது வெளியாகும்போது போது நம்முடைய நைட் அப்டேட்டில் அதை தனியாக நம்ம பார்த்துக்கலாம் ஆனால் இதில் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய செய்திகளில் கிட்டத்தட்ட பத்து உயிரோடு இருக்கக்கூடியவர்களை விடுவிப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள் பாலஸ்தீன விடுதலை இராணுவ சுமார் ஐம்பத்தி பேர் இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது ஐம்பத்தி எட்டு பேர்னா அதில் ஒரு முப்பது பேர் உயிரோடு இருக்கலாம் இருபத்தி பேர் வந்து செத்து போனவங்களாக இருக்கலாம் ஜனாசாக்கள் பாடிகள் தான் இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது ஆனால் இந்த நிமிடம் வரைக்கும் எத்தனை பணைய கைதிகள் மொத்தமாக தங்களிடத்தில் இருக்கிறார்கள் என்பதை பாரசீன விடுதலை ராணுவம் எந்த இடத்துலையுமே சொல்லலை அது எத்தனை பேர் உயிரோடு இருக்கிறாங்க எத்தனை பேர் செத்து போயிருக்கிறாங்கிற தகவல்களையும் அவங்க இதுவரைக்கும் இத்தனை அறுநூறு நாளில் சொல்லலை எனவே இது இஸ்ரேலுடைய கணிப்பு என்னன்னு சொன்னா ஒரு ஐம்பத்தி பேர் இருக்கலாம் என்று சொல்றாங்க இந்த ஐம்பத்தி எட்டு பேர்ல தான் பத்து உயிருள்ளவர்களை விடுதலை செய்கிறோம் பதினெட்டு இறந்தவர்களுடைய உடல்களை தருகிறோம் என்கிறார்கள் இப்படி பார்த்தா இருபத்தி எட்டு பேரை அவங்க கொடுக்கிறாங்க சொல்லி அர்த்தம் குறிப்பாக இது எப்படி அவங்க விடுதலை பண்ணுவாங்கன்னு சொன்னா முதலாவது நாள் சீஸ் ஃபயர் டீல் எப்ப முடியும் எப்ப ஆரம்பிக்கும்னு பார்த்தீங்கன்னா சற்று நேரத்துக்கு முன்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பினுடைய அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது நெக்ஸ்ட் வீக் மேபி இந்த டீல் 木里阿拉 நெக்ஸ்ட் அடுத்த வாரம் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகலாம் என்று சொல்லியிருக்கிறாங்க நாளைக்கே சமாதானம் வரப்போகுதுன்ற அர்த்தமில்லை நெக்ஸ்ட் வீக் தான் நடைபெறும் இன்னைக்கும் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவம் கடுமையான தாக்குதல்களை ராஜாவுக்குள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் தான் அந்த மக்களை பாதுகாக்க வேண்டும் இந்த நிலையில் விடுதலை செய்யப்படுகிற ஆட்களுடைய நிலை எப்படி இருக்க போகிறது என்று சொன்னால் எப்போ ராஜாவினுடைய சீஸ் ஃபயர் ஆரம்பிக்கிறதோ அந்த முதல் நாளில் எட்டு உயிருள்ள கைதிகளை அவர்கள் விடுதலை செய்வார்கள் எட்டு பேரை கொடுப்பாங்க ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு ஏழாவது நாளில்

கடைசி நாள் இருக்கிறார் இல்லையா அந்த நாளில் எட்டு இறந்த கைதிகளுடைய உடல்களை அவர்கள் ஒப்படைப்பார்கள் இப்படித்தான் இந்த இருபத்தி எட்டு பேரை அவங்க விடுதலை பண்ண இருக்கிறாங்க அதில் பதினெட்டு பேர் மரணித்தவர்கள் பத்து பேர் உயிரோடு இருக்கக்கூடியவர்கள் என்பதை புரிந்து கொள்கிறார் அதே நேரத்தில் இதற்கு பகரமாக இஸ்ரேல் மனிதாபிமான உதவிகளுக்கான ரஃபா பார்டரை திறக்க வேண்டும் அதே போன்று கரே மபூஷலே பார்டரையும் அவங்க திறக்கணும் இதில் எந்த அளவுக்கு மனிதாபிமான உதவிகள் உள்ளே வரப்போகிறது என்று சொன்னால் ஜனவரி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி

திட்டவட்டமாக பாலஸ்தீன விடுதலை ராணுவம் சொல்லியிருக்கிறாங்க சரி இதனுடைய அடுத்த அப்டேட் எப்படி இருக்க போகிறதுன்னு சொன்னால் இதில் ஒரு முக்கியமான அம்சத்தை அவங்க தவறாமல் வலியுறுத்தி இருக்கிறாங்கன்னு சொன்னால் இது எப்போ சாத்தியப்படும் சொன்னால் இதை நாங்கள் எப்போ ஒத்துக்கொள்வோம்னு சொன்னால் இந்த ஒப்பந்தத்தில் எப்போ முதலாவது நாள் சீஸ் ஃபயர் ஆரம்பிக்குதோ அந்த முதலாவது நாள் கத்தாரு அதே போன்று எகிப்தினுடைய தலைமையில் உடனடியாக நிரந்தர யுத்த நிறுத்தம் பற்றிய பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கப்பட வேண்டும் பெர்மனன்ட் சீஸ் ஃபயர் இது அறுபது நாள் வந்து பெர்மனண்ட்டு சீஸ் ஃபயர் கிடையாது இது வந்து தற்காலிகமான சீஸ் ஃபயர் தான் அறுபது நாள் தானே அடுத்ததாக நிரந்தரமா இனி யுத்தமே இல்ல காசாவுக்குள்ள என்கிற பேச்சுவார்த்தைகள் எப்ப ஆரம்பிக்கும்னா இந்த சீஸ் ஆரம்பிக்கிற அன்றைக்கு ஆரம்பிக்கணும் ஒரு புறமாக எட்டு உயிருள்ள பணைய கைதிகளை அவங்க விடுதலை பண்ணுவாங்க மறுபுறம் இந்த பக்கம் என்ன பண்ணணும்னா கத்தாரும் எகிப்தும் இஸ்ரேலோடு பேச்சுவார்த்தைகளை நடத்தும் பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தை இணைத்துக் கொண்டு அந்த பேச்சுவார்த்தையில் அன்னைக்கே நடக்கணும் ஏன்னா இதுக்கு முன்னாடி சொன்னதெல்லாம் மீறிட்டாங்க அதனால தான் அன்னைக்கே ஸ்டார்ட் ஆகணும்னு சொல்றாங்க அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகிற பேச்சுவார்த்தைகள் எப்பொழுது நிரந்தர யுத்த நிறுத்தம் ஆரம்பிக்கும் எப்ப இஸ்ரேல் ராணுவம் வெளியே போகும் காசாவை எப்படி டிவலப் பண்றது இந்த விஷயங்கள் எல்லாம் அதுல தான் பேசுவாங்க எனவே இதுவரைக்கும் வந்திருக்கக்கூடிய தகவல்கள் அலமது பாலஸ்தீன மக்களுக்கு அப்பாவிகளுக்கு சாதகமான அடிப்படையில் ரொம்ப நுணுக்கமாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய இந்த செயல்பாடுகள் உண்மையிலே மெச்சத்தக்கது ஏன்னா டொனால்டு ட்ரம்ப் பத்தி நமக்கு தெரியும் இப்ப இருக்கிற நிலமையில எதையும் அவங்க பண்ணுவாங்க அண்ணு குண்ட போட்டா கூட நம்ம நடக்காதுன்னு நினைச்சிட முடியாது அப்படி இருக்கிற நேரத்தில் பொதுமக்களை பாதுகாக்கவும் தங்களுடைய போராட்ட அந்த உரிமையை விட்டு கொடுத்துட முடியாது தங்களுடைய நாட்டை அவங்க மீட்டெடுக்கவும் வேணும் இல்லாட்டி எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும் சப்புண்டாயிரும் இவ்வளோ காலம் பல தலைவர்களை இழந்து பல மக்களுடைய உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் பாலஸ்தீன விடுதலை என்பது சாத்தியப்படுத்தப்பட வேண்டும் எனவே தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால் நிரந்தர யுத்த நிறுத்தம் பெர்மனன்ட் சீஸ் ஃபயர் ஒன்று ஆனால் தான் பாலஸ்தீன சுதந்திர நாடு என்பது சாத்தியப்படும் எனவே தான் அதை முதல் நாளில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண ரெடின்னு சொன்னால் நாங்கள் பாசிட்டிவாக இந்த பேச்சுவார்த்தைகளை நடத்துறதுக்கு தயார் என்று சொல்லியிருக்கோம் விடுத்திருக்கக்கூடிய நிலையில டொனால்ட் ட்ரம்ப்பும் இன்றைக்கு விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பு என்ன சொல்லியிருக்கிறார் பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினுடைய பாசிட்டிவான அறிவிப்பை வரவேற்கிறேன் என்று சொல்லியிருக்கிறாரு எனவே அலமது ஒரு நல்ல வழி பிறக்கும் நல்ல நிலை ராஜா மக்களுக்கு உருவாகும் நம்முடைய பிரார்த்தனைகள் அல்லாஹ் அல்லாவிடத்தில் அதற்குரிய கூலியை பெற்றுத்தரும் என்கிற உயரிய நம்பிக்கை இருக்கிறது இந்த பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினுடைய அறிவிப்பில் தற்போதைய நிலை அப்படித்தான் நமக்கு காட்சி தருகிறது எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இன்றைய நம்முடைய இரவு அப்டேட்ல எதிர்பார்த்திருங்க இதனுடைய மேலதிகமான தகவல்களையும் உங்களுக்கு கொண்டு வந்து தர தயாராக இருக்கிறோம் போராட்ட விழுமியங்களையும் போராடும் உயர்குணத்தையும் தங்களுடைய நாட்டை மீட்டெடுப்பதில் எப்போதும் தாங்கள் உறுதியாக இருக்கிறோம் என்பதையும் என்றைக்கும் உறுதியாக இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினரும் பாலஸ்தீன விடுதலை போராளிகளும் பாலஸ்தீன விடுதலை அமைப்புகளும் மிக தெளிவாக ஒரு பதினாலு அமைப்பு இப்படி ஒரு ப்ரப்போசலை அழகாக அவங்களுக்கு டொனால்ட் ட்ரம்ப்பினுடைய அந்த ப்ரப்போசலை உடைக்காமல் அதுக்குள்ளேயே நின்று அழகாக ஹிக்குமத்தாக அதை யோசித்து நீங்கள் முதலாவது நாளே இதை ஸ்டார்ட் பண்ணணுன்னு இன்னதான் செய்யணும் நாங்கள் இவ்வளோ பேரை தான் தருவோம் ம எப்போ நிரந்தர போர் நிறுத்தம் ஒன்று வருகுதோ அன்னைக்கு மற்றாக்களை நாங்கள் தருவோம் என்கிற அழகான அது சொல்லுவாங்கள்ல பாம்புக்கும் வலிக்காமல் கம்பும் உடையாமல் வேலை பார்க்குறதுன்னு அந்த மாதிரியான ஒரு ஹிக்குமத்தான புத்தி சாதுரியமான அழகான ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள் வல்ல ரஹமான் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும் வளர் ரஹ்மான் அவர்களை பாதுகாக்க வேண்டும் இந்த அந்த மண்ணுக்காக அந்த மண்ணின் மீட்சிக்காக போராடிய போராடி கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ஷஹீதான அத்தனை பேரையும் அல்லாஹூத்தாலா ஷகீதுகளுடைய அந்தஸ்திலே சேர்க்க வேண்டும் அவர்கள் இணை வைக்காத பட்சத்தில் ஷகீதுகளுடைய அந்தஸ்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளை நம்ம குரான் ஹதீஸில் பார்க்க முடிகிறது எனவே அல்லாஹூத்தாலா அந்த மக்களுக்கு உயர்ந்த அந்தஸ்துகளை கொடுக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையை தொடர்ந்து செய்து வாருங்கள் தொடர்ந்து இணைந்திருங்கள் ரஸ்மின் மய்சி நியூஸ் மற்றும் ரஸ்மின் டாக்ஸ் ஆகிய இரண்டு சேனல்களையும் சப்ஸ்கிரைப் செய்ய சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் செய்தி இணைந்து கொள்ளுங்கள் உண்மை செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு அது வாய்ப்பாக இருக்கும் வல்ல ரஹ்மான் நல்ல பணிகளில் நம் அனைவரையும் ஒன்றிணைப்பானாக வாகர்தான் அஹம்துல்லாஹி அபில் ஆறு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஏழை சகோதர சகோதரிகளுக்கான பதினான்கு வீடுகளை அமைக்கிற ஒரு பணியை நம்ம செஞ்சு வர்றோம் நம்முடைய யூடியூப் சேனல் மூலமாக நம்முடைய வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரிகளுக்கு இந்த செய்திகளை நம்ம கொண்டு போய் சேர்க்கிறோம் அவர்கள் தரக்கூடிய உதவியால் தான் இவ்வளவு நம்ம செஞ்சுருக்கிறோம் இப்பொழுது ஐந்து வீடுகள் முழுவதுமாக தயாராகிவிட்டது அலமது இங்கே நீங்கள் பார்க்கலாம் டோட்டல் கம்ப்ளீட்டாக இந்த வீடுகளை நம்ம முடிச்சு வச்சுருக்கிறோம் இங்கேலாம் நீங்கள் பார்க்கலாம் எல்லாமே சரி செய்யப்பட்டிருக்கிறது எதிர்வருகிற சண்டே இன்ஷால்தான் நம்ம வந்து இது அவர்களுடைய கைகளை நம்ம ஒப்படைச்சிருவோம் இந்த வீடுகளெல்லாம் நீங்கள் தந்த உதவிகளை கொண்டு இறைவனுக்காக நீங்கள் செய்த தான தர்மங்களை கொண்டு தான் செய்யப்பட்டிருக்கிறது அலமது இல்லான்னு முழுவதுமாக ஒரு வீட்டுக்கு தேவையான கிச்சன் பாத்ரூம் எல்லாமே முழுமைப்படுத்தப்பட்டதாக ஒரு வீட்டை தான் நம்ம செஞ்சிருக்கிறோம் கிட்டத்தட்ட ஒரு வீட்டை நம்ம முடிக்கிறதுக்கு இலங்கை பணத்தில் இருபத்தி ஐந்து லட்சங்கள் நமக்கு செலவாகி இருக்குது சொல்லி ஐந்து வீடுகளை கட்டி இருக்கிறோம் இன்னும் ஒன்பது வீடுகள் கட்ட வேண்டி இருக்கிறது அதில் முதலாவது கட்டமாக ஒரு மூணு வீடுகள் கட்டுவதற்குரிய இடமும் நம்ம எடுத்திருக்கிறோம் இந்த வீடுகள் கட்டுவதற்குரிய பணங்கள் அத்தனையும் சிறுக சிறுக உங்கள் வழியாக சேமிக்கப்பட்டது அழகில்லான்னு சொல்லி நீங்கள் தந்த பணங்களில் இன்னும் எங்கள் கைவசம் கிட்டத்தட்ட ஒரு ஆறரை லட்சம் பணம் இருக்கிறது இலங்கை பணத்தில் அதை வைத்து கொண்டு தான் அடுத்த மூன்று வீடுகளை கட்டுகிற அந்த பணியை நம்ம ஆரம்பிக்கிறோம் என்ன நம்பிக்கையில் ஆரம்பிக்கிறோம்னா இறைவன் அருளால் மக்கள் உதவுவார்கள் என்கிற நம்பிக்கையில் தான் நம்ம ஆரம்பிக்கிறோம் இதற்குரிய வரவு செலவு கணக்குகள் அத்தனையும் ப்ராப்பராக நம்ம செஞ்சு வச்சிருக்கிறோம் யாரும் அதை அந்த திறந்த புத்தகமாக அறிந்து கொள்ளுகிற விதமாகத்தான் அந்த ஏற்பாடுகள் எல்லாமே நம்ம செஞ்சு வச்சுருக்கிறோம் எனவே நம்முடைய இந்த பணிகள் இறைவனுக்கானது நம்முடைய இந்த பணிகள் மறுமைக்கானது நம்முடைய இந்த பணிகள் மக்களுக்கானது எனவே மக்களுக்கு செய்யக்கூடிய இந்த பணிகளால் மறுமையில் வெற்றி பெற வேண்டும் என்கிற நோக்கத்தில் தான் இதெல்லாம் நம்ம பண்ணியிருக்கிறோம் இந்த பணிக்காக உதவி செய்த அத்தனை பேருக்கும் ஜசாக முல்லா ஹைரா ஒரு சகோதரி அண்மையில் எனக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் பணம் அனுப்பியிருந்தாங்க அவங்க அனுப்பினவங்க எனக்கு ஒரு கடிதத்தை கையால் எழுதி அதை ஃபோட்டோ பிடிச்சி வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருந்தாங்க அதில் தான் ஒரு விதவை என்றும் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய பணம் இவ்வளவு தான் இருக்கிறது இதையும் இதில் இணைத்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அனுப்பியிருந்தாங்க ஒரு நெகிழ்வான ஒரு கடிதமாக நான் அதை பார்த்தேன் அல்ல அவர்களுக்கும் அருள் புரிய வேண்டும் இப்படி சொல்ல போனால் இதற்கு உதவியவங்கன்னு சொல்லி பல பேரச்சுள்ள நிறைய காரியங்கள் இதுக்கு எல்லாவற்றுக்குமே மக்கள் உதவியை கொண்டு தான் நம்ம செஞ்சுருக்கோம் எனவே வாங்க நம்ம அடுத்த வீடுகள் எங்கே கட்டப்போகிற மீதி மூணு வீடுகள்ங்கிறத போய் பார்ப்போம் நம்ம ஏற்கனவே அங்கே அஞ்சு வீடுகள் கட்டி இருக்கிற மல்லாட உதவியில் இப்போ இந்த பகுதியில் நம்ம வந்து மூன்று வீடுகள் கட்டுறதுக்குரிய லேண்ட் நம்ம எடுத்திருக்கிறோம் ஒரு வீட்டுக்கு கிட்டத்தட்ட ஆறு பேர்ச் அளவுக்கு காணி இடம் கொடுக்குறோம் நம்ம எனவே இதற்குரிய உதவிகளும் நாங்கள் உங்கள்கிட்ட மட்டும் தான் எதிர்பார்க்க முடியும் இறைவனுடைய உதவியால் உங்களுடைய சக்காத்துக்கள் தான தர்மங்கள் சதக்காக்களை இதற்காக நீங்கள் தந்து உதவுகிற பட்சத்தில் ஏழை மக்களுக்காக செய்யப்படுகிற இந்த புனிதமான பணியில் நீங்களும் பங்கெடுக்க முடியும் ஆனால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிழக்கத்திற்கு நீங்கள் நேரடியாக வைப்பு செய்ய முடியும் வெளிநாடுகளில் இருந்து சில பேருக்கு அதுக்கு நேரடியாக பணம் போட முடியலை என்று சொன்னால் அதில் முன்னால் தருகிற என்னுடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு நீங்கள் தொடர்பு போது அதுக்கு எப்படி நீங்க பங்களிப்பு செய்ய முடியும் என்கிற விவரங்களை நம்ம உங்களுக்கு சொல்றதுக்கு தயாராக இருக்கிறமே நம்ம ஏழைகளுக்கு உதவுகிற விவகாரத்தில் வறுமைக்கு அஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது அஞ்சக்கூடாது நம்ம கொடுத்துட்டோம்னா நமக்கு குறஞ்சிரும் நமக்கு இல்லாமல் போயிருங்குறதெல்லாம் கிடையாது அல்லாஹுத்தாலா அதன் மூலமாகத்தான் நிறைய உதவிகளை நமக்கு அள்ளி அள்ளி தருவதற்கு காத்து இருக்கிறார்கள் நமக்கு நம்ம வீடு கட்டி நான் எப்படி கட்டுவோமோ அப்படித்தான் கட்டிக்கிட்டு இருக்கேன் நீங்க தருகிற பணம் பொது எனவே திருப்திகரமாக கட்டி கொடுத்துருவோம் ஏன்னா நாளைக்கு அவங்க எனக்கு அது இல்லாமல் போயிடுச்சு இது குறையாயிருச்சு என்று சொல்லி அதுக்கு இன்னொரு வரை நாடுகிறதை விட எடுத்து அவங்களுக்கு முழுமையாக அது கிடைச்சிட போகுது எனவே அந்த விதத்தில் நான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் இதற்காக வாரி வழங்குகள் ரகமான மனைவியும் நல்ல செயல்பாடுகளோடு ஒன்றிணைப்பானாக